தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இன்னைக்கு தியானிக்க போகிறோம் கலாத்தியர் ஆறு பதினேழு. இனிமேல் ஒருவனும் எனக்கு வருத்தம் உண்டாகாதிருப்பானாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய அச்சு அடையாளங்களை நான் என் சரீரத்தில் தரித்து கொண்டிருக்கிறேன். இப்படியாக நமக்கு சொல்ல முடியுமா? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அச்சு அடையாளங்களை என் சரீரத்தில் நான் தரித்து கொண்டு இருக்கிறேன்னு சொல்ல முடியுமா? நாம் அதை ஏற்றுக்கொள்ளணும். கர்த்தரோட அச்சு அடையாளங்களை நாம் நம்ம சரீரத்தை ஏற்றுக்கொள்ளவங்களாக நாம் இருக்கணும். என்னன்னு கேட்டேனாக்கா, ஏசாயா ஐம்பத்தி மூணு ரெண்டாம் வசனத்தில் நாம் இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் போது விரும்பப்பட விரும்பத்தக்க ரூபம் அவருக்குள்ளே இல்லை. இந்த உலகத்தில் நாம் ஊழியம் செய்யும்போதும் கூட நம்மளை யாரும் விரும்பவே மாட்டாங்க. நம்மளை பல குறைகளும் கண்டுபிடிக்கும். விரும்பத்தக்க ரூபம் நமக்குள்ளே இல்லை. அது ஒரு அச்ச அடையாளம்தான். ஐம்பத்தி மூணு மூணில் அசட்டை பண்ணப்பட்டும் புறக்கணிக்கப்பட்டவருமாய் இருக்கிறோம். நாமளும் அப்படித்தான். குடும்பத்தில், உறவினர் மத்தியில், சபையில், வெளியில், இந்த எல்லா இடத்துலும் போகிற பக்கத்து போகிற பக்கத்து போகிற பக்கம் எல்லாமே நமக்கு வந்து ஒரு அசட்டை இருக்கும். கண்டுக்க மாட்டாங்க, புறக்கணிப்பாங்க. இதெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனோட அச்ச அடையாளங்கள் தான். அப்போ நம்மளோட துக்கங்களை அப்புறம் ஐம்பத்தி மூணு நாலில் நம்ம துக்கங்களை அவர் சுமந்தார். மற்றவங்களோட துக்கத்தை நாம் சுமக்கணும். அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி, தைரியம் சொல்லி, ஜெபம் பண்ணி, அவங்களோட அவங்க மேலே ப ஏதோ கஷ்டம் துக்கம் வரும்போது நாம் பழி சுமத்தக்கூடாது. செய்த அக்கிரமத்துக்கு தான் இதெல்லாம் அனுபவிக்கிறேன் அப்படின்னு முன்னால் விட்டு பின்னால் பேசுகிறதும் நமக்குள்ளே இருக்கக்கூடாது. அவங்களுக்காக அவங்களுக்காக பழி சுமத்தக்கூடாது. அவங்களுக்காக ஜெபிக்கணும். இயேசு மற்றவங்களோட துக்கத்தை பார்த்து அவரும் துக்கப்பட்டாங்க, அவரும் கண்ணீர் விட்டாங்க. அதனால நாமளும் அந்த அச்சு அடையாளங்கள் நமக்குள்ளே இருக்கணும். மற்றவங்களுடைய அக்கிரமங்களுக்காக எல்லாம் இப்போ சொல்லி சொல்லி அதுக்காக நாம் வருத்தப்பட்டு ஜெபிக்கணும். அவர் நமக்காக வாய் திறவாமல் இருந்தாங்க. அதாவது சில பிரச்சனைகள் சில இடத்துல வரும்போது நம்ம வாயாடித்தனமாக இருக்கக்கூடாது, வாய் திறவாமல் பேசாமல் இருக்கணும். அதெல்லாம் ஒரு அச்ச அடையாளங்கள். நம்ம மேலே குற்றம் இல்லைன்னா கூட குற்றப்படுத்துவாங்க. அப்போ நாங்கள் அமைதியாக இருக்கிறதுன்னு அர்த்தம் இவன் குற்றம் செய்ததா அப்படின்னு கூட சொல்லி தருவாங்க, சொல்லுவாங்க. அது கூட நீங்கள் பேசாமல் இருங்க, ஆண்டவர் நமக்காக வழக்காடுவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த அச்சு அடையாளங்கள் எல்லாம் நமக்குள்ளே காணப்படணும். அசட்டை பண்ணவராக இருப்பா, அசட்டை பண்ணப்படுவாங்க, புறக்கணிப்பாங்க. நம்ம துக்கங்களை அவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. நாம தான் மற்றவங்க துக்கத்தை ஏற்றுக்கொண்டு அதுக்காக ஜெபிச்சு பழி அவங்க மேலே சு சுமத்தாதே அவங்கள ஆறுதல் படுத்தி அவங்கள தைரியப்படுத்தணும். அவங்களோட அக்கிரமங்களுக்கு எல்லாமாக நாம் ஜெபிக்கணும். அது விரும்பப்பட ரூபம் நமக்குள்ளே இல்லை. இதெல்லாம் அச்ச அடையாளங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தஞ்சாவது வசனத்தில், முப்பத்தஞ்சு, உம்மிடத்தில் உம் உமது நிமித்தம் எந்நேரம் கொல்லப்படுகிறோம், அடிக்கப்படுகிறோம், ஆடுகளைப் போல எண்ணப்படுகிறோம் என்று எழுதியிருக்கிறது. இயேசுவின் நிமித்தமாக நாம் அப்படி தான் இருக்கிறோம். எந்நேரம் அடிக்கப்படுகிற ஆடுகளைப் போல கொல்லப்படுகிறோம், துன்பப்படுகிறோம், எல்லாம் தான் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம வாசிக்கிறோம். அப்புறம் பவுல் அச்சடையாளங்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டாங்க. யூதர்கள் ரெண்டு கொரிந்தியர் பதினொன்றாம் அதிகாரத்தில் இருபத்தி நாலுல யூதர்களால் யூதர்களால் ஒன்று குறிய நாற்பத்தை நாற்பது அடியாக ஐந்து தரம் அடிக்கப்பட்டேன், மூன்று தரம் மிலாறுகளால் அடிக்கப்பட்டேன், ஒரு தரம் கல்லறி உண்டேன், மூன்று தரம் கப்பற் சேதத்தில் இருந்தேன், கடலிலே ஒரு ராப்பகல் முழுவதும் போக்கினேன், அநேக தர பிரயாணம் பண்ணினேன், ஆறுகளால் வந்த மோசம், கள்ளர்களால் வந்த மோசம், சுய ஜனங்களால் வந்த மோசம், அந்நிய ஜனங்களால் வந்த மோசம், பட்டணங்களால் வந்த மோசம், வனாந்தரத்தில் உண்டான மோசம், சமுத்திரத்தில் உண்டான மோசம், கள்ள சகோதரர்களால் வந்த மோசம். அப்படி எத்தனை மோசம் நம்மளும் இதெல்லாம் நம்ம பட்டு ஊழியம்னாக்கா அதுதான் அதுதான் அச்சடையாளங்களை நம்ம ஏற்றுக்கொள்றதுக்கு அடையாளம். கிறிஸ்துவனோட அச்ச அடையாளங்கள் நாமளும் ஏற்றுக்கொள்ளணும். அநேக உபத்திரவத்தின் வழியாக தான் பரலோகத்தில் நம்ம போக முடியும். இல்லை சொந்த சகோதரங்களை சுய ஜனங்களாலும் மற்ற ஜனங்களாலும் எல்லாராலும் நம்ம மோசம் போகுவேன், பிரயாணத்தில் மோசம் ஆகப்படுவேன், எல்லாம் நல்ல நல்ல உபத்திரவங்களை படுவேன், எல்லாம் கேவலம் அவமானம் கெட்ட வார்த்தைகளை எல்லாம் நாங்கள் கேட்கணும். இது இயேசுவினோட அச்சடையாளங்கள் என் சரீரத்தில் நான் தரிக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்லி பவுல் இங்கே சொல்லப்படுகிறது. அவருடைய அச்சடையாளங்கள் என் சரீரத்தில் நான் தரிச்சு கொண்டு இருக்கிறேன். நம்ம சரீரத்தில் அவரோட அச்சடையாளங்கள் தரிச்சு கொண்டு இருக்குதா? இல்லைனாக்கா இந்த மாதிரி சில கஷ்டங்கள் எல்லாம் வரும்போது நாம் முறுமுறுக்கக்கூடாது. நாம் அதுக்காக இந்த சந்தோஷப்படணும். உம்ம நிமித்தம் எந்நேரம் கொல்லப்படுகிறேன்னு சொல்லி சொல்ல, உம்ம நிமித்தம் கிறிஸ்துவ நிமித்தம் பாடுபடுறனால நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு சீஷர்கள் சொல்கிறாங்க. அதே மாதிரி நாமளும் கிறிஸ்துவ நிமித்தம் பாடு அவமானம் நொந்த எது வந்தாலும் நம்ம சகிச்சுக்கணும், சந்தோஷிக்கணும், ஸ்தோத்திரம் பண்ணணும். அச்சடையாளங்களை நாமும் தரிச்சு கொள்ளணும். அடையாளத்தோடு தான் நாம் இருக்கணும். கிறிஸ்தவ அடையாளம் நமக்கு உண்டாகணும். நம்ம ஜெபிக்கலாமா? ஸ்தோத்திரிக்கிற நல்ல தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறப்பா, ஸ்தோத்திரிக்கிற ஸ்தோத்திரிக்கப்பா. இந்த கரத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிற சுவாமி அப்பா, இந்த செய்தி எல்லாருக்கும் பிரயோஜனம் ஆகட்டும் அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அவங்க ஏற்றுக்கொள்ளட்டும், அறிஞ்சு கொள்ளட்டும், புரிஞ்சு கொள்ளும்படியாக கர்த்தரோட பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்யட்டும் அப்பா. தன்னையவே அர்ப்பணிச்சு கர்த்தரோட ஊழியத்துக்கு தன்னை அர்ப்பணிக்க பிள்ளைகளாக மாற்றும் அப்பா. அச்சடையாளங்களை தரிச்சு கொள்ளட்டும். கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. ஸ்தோத்திரிக்கிறப்பா. எல்லா துதி கன மகிமைக்கு செலுத்துகிற இயேசு நாமத்தினால் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.